தேவையில்லாம சரி, உங்களோட அப்பா இல்லாம போயிட்டாரு, அதுக்கு நாங்கள் ஓகே. நாங்கள் அதை எப்படி இல்லாம போனாரோ அது எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியும். ஏண்டா அதை நாங்கள் மேம்பட்டு சொல்லல. நீங்கள் இங்க வந்து இதுதான் இடம்டா, நாலு பெரிய ஆக்களை ஜிஎஸ் ஆக்கள் இருக்கணும், ஏடி ஆஃபீஸ் இருக்கு, இவ்வளவு விசாரிச்சு போட்டு இதுக்குள்ள இறங்கி இருக்கலாம். ஒன்றும் இல்லை. உங்களோட இஷ்டத்துக்கு இதுல வந்து போட்டு உங்களோட இஷ்டத்துக்கு போய் நீங்க அங்க போய் போட்டி கொடுக்குறீங்கடா, இதுல என்ன பேபிசாசம் நாங்கள் இருக்கிறோம். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஜேசிபி கொண்டு வரீங்களோ என்னத்தை கொண்டு வரீங்களோ அந்த கதை இல்ல.
4000.
ஃபுல்லா இது முழுக்க அடிச்சு உழுவு எலும்பு கூட எடுங்க.
4000 பேர்ட்ட எலும்பு கொடுங்க.
4000 பேச இல்ல, உங்களோட அப்பாண்ட இல்ல, உங்களோட அம்மாண்ட கூட்டம்மாண்ட கிடந்தாலும் இதுல எடுங்க. இப்ப சரியா பொலிசையும் குடிக்கணும்.
போலீஸா கூப்பிடுங்க.
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை தோன்றதுக்கு அந்த அங்கெல்லாம் செம்மணியில அங்க இங்க எல்லாம் பொலிஸ் அதை காட் பண்ணி கொண்டு நிக்குது.
பிரசாதன்
இங்க ஒன்றும் காட் பண்ணி நாங்கள் அனாதையா தானே இருக்கிறோம்.
சில விஷயங்களை ஞாபகம் மூட்டி சொல்லுங்க.
எல்லாத்தையும் கொடுத்துட்டு சுத்தி வர ராணுவம் எல்லாம் அடைச்சி வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த பூதங்கள் மாதிரி தின்றதுக்கு என்னத்தை தின்றோமோ தெரியும், மண்ணை தின்றோமோ தண்ணியோட தோத்த சாப்பிட்றோமோ, அப்படிதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். சுதந்திரம் இல்லை எங்களுக்கு. இல்லாத மாதிரி தான் நான் என்ன பொறுத்தவரை எனக்கு சுதந்திரம் இல்லை. நேற்று முந்த நாளும் எனக்கு எந்த வீட்டுக்கு கட்டி காட்டுறேன் அந்த எவனை, அதை நான் எந்த இனம்னு சொல்றதா இல்ல மற்ற இனம்னு சொல்றதா? ஆனா தைரியமான ஒரு பொம்பளை மாதிரி நான் ரோட்டில் நடமாடி கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான் செய்யணும். நீங்கள் இதுல 4000 புதைச்சேன்னு சொன்னா எடுங்க.
போலீஸா கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, போலீஸா கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்தா நீங்க போகலாம்.
பொலிசா கொண்டு வந்திருக்கலாம், ஜிஎஸ் கிட்ட போயிருக்கலாம், ஏஜிஎஸ் இந்த பக்கத்துல இருக்கு ஏஜி ஆபீஸ். இவ்வளவு நாடி வந்துருக்கலாம். நீங்க ஏன் அப்படி வர இல்ல, ஏன் அப்படி வர இல்ல? நீங்கள் தமிழனை அவமானப்படுத்தணும் போட்டு
அதான் அதான் அதான்.
வணக்கம் உறவுகளே. அதாவது செம்மணி மனித புதைகுழியில் தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டு அப்பிரச்சனையானது உலக ரீதியாக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சூழலில் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனையை மடை மாற்றுவதற்கு சிங்கள அரச அடிவரடிகளாக இருக்கின்ற அருண் சித்தார்த் போன்றவர்கள் துணுக்காய் பகுதியில் 4000 உடல்கள் விடுதலை புலிகளால் சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றதென்று ஒரு பொய்யான செய்தியை சிங்கள ஊடகத்தை கொண்டு வந்து காட்சிப்படுத்தி அதை ஊடகங்களிலே வெளியிட்டதுக்கு பிற்பாடு இப்போது அந்த இடத்தில் வந்து அங்கு 4000 உடல்கள் இருக்கின்றதென்று புருடாவிடும் சிங்கள கைக்கூலி அருண் சித்தார்த் போன்ற அடிவரடிகள் மக்கள் மத்தியில் அவமானப்பட்டு மூக்குடைக்கப்பட்டு வெளியேறிய சம்பவம் ஒன்று துணுக்காய் பகுதியில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த அருண் சித்தார்த் என்பவர் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு ஸ்ரீலங்கா பேரினவாத அரசால் கைக்கூலியாக இறக்கப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் மீது கறைபடிந்த கருத்துக்களை சொல்வதற்கு நிறுத்தப்பட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தை பலவீனப்படுத்துவதற்கான ஒரு சின்ன கதிர்காமராக களமிறக்கப்பட்டு தன்னுடைய எஜமானுக்கு வேலை செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரே அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளார்.